உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பொதுக்காலம் வாரம் ஆறு, நாள் திங்கள், தொடக்க நூல் இயல் நான்கு, இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினைந்து இருபத்தி ஐந்து. இப்பகுதி இரு காட்சிகளை நம் முன் தியானிக்க வைக்கிறது. ஒன்று, காயினின் குற்றம். இரண்டு, இறைவன் அளித்த தண்டனை. இறைவனை எதிர்த்த மனிதன், தொடக்க நூல் மூன்று. இப்போது மனிதனையே எதிர்க்கிறான், தொடக்க நான்கு. இறைவனுக்கு எதிராக பாவம் செய்தவன் இப்போது மனிதனுக்கு எதிராக பாவம் செய்கிறான். தொத்து நோய் போன்று ஒரு பாவம் அடுத்தடுத்து மேலும் மேலும் பல பாவங்களுக்கு இட்டுச் செல்கிறது. தொடக்க நூல் நான்கு முதல் பதினொன்று முடிய. இன்றைய வாசகம் காயின் தன் சகோதரனை கொலை செய்த நிகழ்ச்சியை எடுத்து கூறுகிறது. ஒன்று, காயினின் குற்றம். காயின் ஆபேல் கதை அருள் தரும் இறைவனின் சுதந்திரத்தை எடுத்துரைக்கிறது. தாழ்ந்ததை, எளியதை, பலமற்றதை தேர்ந்து கொள்ளும் இறைவன் ஈசாக்கு எதிராக இஸ்மாயில், யாக்கோப்புக்கு எதிராக ஈசா, ராக்கேலுக்கு எதிராக லீயா. இங்கு காயினை விடுத்து ஆபேலை அன்பு செய்கிறார். காயினின் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாத இறைவன் ஆபேலின் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டவனின் திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று போலும். தம் தம்பியின் மீது காயின் சினம் கொள்கிறான். அவன் முகம் வாடியது பொறாமையால். நான்கு ஐந்து. ஆண்டவரின் கேள்வியையும் நான்கு ஆறு ஏழு பொருட்படுத்தவில்லை. பொறாமை சகோதர கொலைக்கு இட்டு செல்கிறது. தன் தம்பி என்றும் பாராது ஆபேல் மேல் பாய்ந்து அவனை கொன்றுவிட்டான். நான்கு எட்டு. இது மட்டுமன்று, ஆண்டவனையே எதிர்த்து கேட்கும் அளவுக்கு செல்கிறான். நான் என்ன என் தம்பிக்கு காவலாளியா? நான்கு ஒன்பது. ஒரு குற்றம் பல குற்றங்களுக்கு இட்டு செல்கிறது. பிறர் உயர்வு கண்டு மகிழ்கிறோமா அல்லது பொறாமைப்படுகிறோமா? மகிழ்வாரோடு மகிழ கற்றுக்கொள்கிறோமா? என் தம்பிக்கு என் அயலானுக்கு நான் காவலாளி, பொறுப்பாளி என்பதை ஏற்போமா? இரண்டு, இறைவன் அளித்த தண்டனை. மனிதர் அனைவரும் இறைவனின் சாயல்கள், இறைவனின் பிள்ளைகள். எனவே பிற மனிதருக்கு தீங்கிழைப்பவன் கடவுளுக்கே தீங்கிழைக்கிறான் என்று கூறலாமா? ஏனெனில் உயிர் கடவுளுக்கு சொந்தமானதில்லையா? லேவியர் பதினேழு பத்து பதினொன்று. உன் தம்பியின் இரத்த குரல் பூமியினின்று நம்மை நோக்கி கூக்குரலிடுகிறது, நீ என்ன செய்தாய்? நான்கு பதினொன்று என்ற சொற்கள் நாம் பிறருக்கு தீங்கிழைக்கும் போதெல்லாம் நம்மை நோக்கி கூறப்பட்டவனாக கூறப்பட்டனவாக கொள்ளலாம் என்றும், நீ என்ன செய்தாய் உன் அயலானுக்கு? நன்மை செய்தாயா, தீமை செய்தாயா? யோசித்து பார்ப்போம். நீ என்ன செய்தாய் என்ற கேள்வியை ஒவ்வொரு நாளும் நாம் உறங்க செல்லும் முன் நம்மை நாமே கேட்போம். அதே வேளையில் உன் தம்பி ஆபேல் எங்கே என்ற கேள்வியால் நம்மை பார்த்து இறைவன் கேட்பதாக நாம் சிந்திப்போமா? காயினுக்கு தண்டனை அளித்த ஆண்டவர் தாம் மன்னிப்பளிக்கும் இறைவன் என்பதையும் காட்டுகிறார். நீ பூமியில் சபிக்கப்பட்டவனாய் இருப்பாய், நிலையற்றவனும் நாடோடியுமாய் இருப்பாய். நான்கு பனிரெண்டு என்று கூறிய ஆண்டவர் காயினை கொல்பவன் ஏழு மடங்கு பழியை சுமப்பான் நான்கு பதினைந்து என்று சொல்லி அவன் மீது தம் இரக்கத்தையும் காட்டுகிறார். கோபமுள்ள இடத்தில் தான் குணம் இருக்கும். ஆதாம் ஏவாளை தண்டித்த அதே இறைவனை தோள் சட்டை செய்து அவர்களுக்கு அணிவிக்கிறார், மீட்பரை அறிவிக்கிறார். மூன்று இருபத்தி ஒன்று. வெள்ளப்பெருக்கால் மக்களை அழித்த இறைவனை நோவாவையும் அவர் குடும்பத்தையும் பாதுகாத்து மனித குலத்திற்கு நம்பிக்கை அளிக்கிறார். ஆம், அடிக்கும் கைத்தான் அரவணைக்கும் என்பதை இறைவன் உண்மைப்படுத்துகிறார். வாழ்வில் வரும் துன்பங்களை இறைவனின் அன்பு வெளிப்பாடுகளாக ஏற்போமா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளர் மார்க்கு இயல் எட்டு இறை வாக்கியங்கள் எட்டு முதல் பதிமூன்று முடிய. இந்த பகுதி அவரை சோதித்தனர் என்றும் அருங்குறிகள் அளிக்காதது ஏன் என்ற கருத்துக்களை எடுத்து கூறி நம்மை நல்வழிப்படுத்துகின்றன. என் வார்த்தைகளை நம்பாவிடில் என் செயல்களை நம்பி என்னை இறைமகனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார் இயேசு. பொதுமக்கள் அவரது புதுமைகளை கண்டு அவரில் நம்பிக்கை கொண்டனர். ஆனால் பரிசேயரும் யூத குருக்களும் அவர் கூறியதில் குறை கண்டனர். சாத்தானின் துணையுடன் அவர் புதுமை புரிந்ததாக கதைத்தனர்.
இறைவன் அளிக்கும் சான்றுகளை நிராகரித்துவிட்டு மனிதனே இறைவனுக்கு நிபந்தனை விதிக்கும் விந்தையை இன்றைய நற்செய்தி கூறுகிறது. ஒன்று, அவரை சோதித்தனர். ஒருவனது அறிவின் ஆழத்தை அறியவும் ஒருவன் தன் ஐயத்தை போக்கிக் கொள்ளவும் கேள்விகள் கேட்பது உண்டு. ஆனால் பரிசேயர்கள் நமது ஆண்டவரை இழிவுபடுத்த மக்கள் முன்னிலையில் அவரை மட்டம் தட்ட கேள்விகள் கேட்கின்றனர். பொறாமையால் தூண்டப்பட்டு இயேசுவின் பெயரை கெடுக்க நடத்தும் கபட நாடகத்தை இங்கு காண்கிறோம். மற்றவர்களது நலனில் அக்கறை கொண்டு ஒருவனது குறைகளை நேரிலும் அல்லது அவனது உயர் அதிகாரியிடமோ கூறுவதில் தவறில்லை. என் சொல்லையும் செயலையும் மற்றவர்கள் எப்படி மதிப்பிட விரும்புகிறேனோ அப்படியே மற்றவர்களின் செயலையும் நான் மதிப்பிடுகின்றேனா? அருங்குறிகள் அளிக்காதது ஏன் என்ற இரண்டாவது கருத்தில் மக்களுக்கு அதிர்ச்சியூட்டி உலகத்தை ஆட்டி படைக்கும் வகையில் செங்கடலை கடத்தல், மன்னா பொழிதல் போன்ற அதிசய அற்புதங்களை ஆண்டவர் செய்ய வேண்டுமென ஆணையிட்டனர் மறைநூல் அறிஞரும் பரிசேயரும். இஸ்ராயலிடம் இறைவனை சோதிப்பதும் நிபந்தனை விதிப்பதும் புதிதல்ல. விடுதலை பயணம் பதினேழு ஏழு, எண்ணிக்கை பதினான்கு பதினொன்று பனிரெண்டு. ஆண்டவரின் போதனையும் புதுமைகளும் அவரை மெஸ்ஸியா என அடையாளம் காட்டின. எனினும் கல்லை அப்பமாக்கு, கோபுரத்தினின்று குதி என்று சாத்தான் கூறியது போல் பரிசேயர்களும் நிபந்தனை விதித்தனர். நம்பிக்கையே மனிதன் மீட்பு பெற அடித்தளம் என்கிறார் ஆண்டவர். இவர்களும் மெஸ்ஸியா தன் வல்லமையை தாம் விரும்பும் பொழுதெல்லாம் நிரூபித்தால் தான் அவரை ஏற்றுக்கொள்வதாக அடம் பிடித்தனர். கடவுளை தம் கைப்பாவையாக்க விரும்பினர். அதிசயங்களையும் திடீர் நிகழ்ச்சிகளை மட்டுமே மையமாக கொண்ட சமயம் வெறும் சடங்கு முறையே ஆகும் என்கிறார் இயேசு. நாம் கேட்கும் நன்மைகளை அளித்தால் தான் நல்ல கடவுள், வல்லமை மிக்க கடவுள், அப்பொழுது தான் நான் கோவிலுக்கு செல்வேன், கிறிஸ்தவனாக இருப்பேன் என்று நிபந்தனை விதிக்கும் மக்கள் இன்றும் இருக்கின்றனர். கடவுள் நமக்கு தேவை, அவரின்றி நாம் இல்லை. நாம் இருப்பதும் இயங்குவதும் அவரில்தான். அண்டம் பிண்டம் தந்த எங்கள் ஆதி தேவனை அகலாமலே நினைத்து அன்புடன் பணிந்து எண் திசையும் புகழ்ந்த ஏத்தியே ஏக மனதாக நாடி ஆடுபாம்பே என்று பாம்பாட்டி சித்தர் பாடுகின்றார். என்னை விட்டு நீங்காமல் என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்காது ஒருப்படுவது எக்காலம் என்று பத்திரகிரி பத்திரகிரியார் புலம்புகிறார். நாம் இறைவனுக்கு தேவையில்லை, நான் இன்றி அவர் இருக்கிறார், அவரின்றி நான் இல்லை என்பதை உணர்கின்றேனா?
இறைமகனது வாழ்வும் வாக்கும் செயல்களும் என் நம்பிக்கை வாழ்வின் அடிப்படையாய் உள்ளதா என்று தியானிப்போம். ஆண்டவரின் அருள் பெறுவோம். ஆமேன்.